இன்றைய வசனம் நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள் என்று சொல்லி நாம் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த நான்காவது நியாயாதிபதி தெபொராள் ஒரு தீர்க்கதரிசியானவள். இந்த தெபொராளுக்கு இருந்த ஞான அருளின் நிமித்தம் இஸ்ரவேலின் தாய் என பெயர் பெற்றாள். தெபொராளின் நாட்களிலே கானானின் ராஜாவாகிய யாபின் இஸ்ரவேலை கொடூரமாய் நடத்தினான். ஜனங்கள் தங்களுக்கு ஒரு விடுதலை இல்லையா என ஏங்கி கதறுகிறாங்க. அப்பொழுது தெபொராளின் ஆவியை கர்த்தர் எழுப்பினபடினால அவள் தேவ ஜனங்களுக்காக யுத்தம் செய்ய புறப்பட்டாள். அவளும் பாராக் என்ற வீரனும் இணைந்து கானானின் ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் செய்தாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பெரிய வெற்றி கொடுத்தார். பிரியமானவர்களே, எதிராளியின் படைத்தளபதியாகிய சிசரா கொல்லப்படுகின்றான். ஜெயம் கொண்ட தெபொராள் இஸ்ரவேல் ஜனங்களோடு இணைந்து கர்த்தரை பாடி துதித்து மகிமைப்படுத்தினாள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஜெயம் வேண்டுமானா தேவனை எப்போதும் நீங்கள் துதித்து பாட வேண்டும் பிரியமானவர்களே. அவர்தான் தோல்வியை ஜெயமாக மாற பண்ணுவார். கடலையும் காற்றையும் அமர்த்துகிறவர், போராட்டங்களை ஓய பண்ணுகிறவரும் கர்த்தர் தான். உங்களுடைய துதி சத்தத்தை கேட்டு பகைவர்கள் அடங்குவார்கள் பிரியமானவர்களே. உங்களுடைய துதி சத்தத்தால் தேவ பிரசன்னம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே சூழ்ந்து கொள்ளும், உங்கள் இருதயங்களுக்குள்ளே சூழ்ந்து கொள்ளும். அப்படியாக நீங்கள் துதித்து தேவனை பாட நீங்க மறவாதீங்க பிரியமானவர்களே. விழி விழி தெபொராளே, விழி விழி, பாட்டு பாடு, பாராக்கே எழும்பு, அபினோகாமின் குமாரனே உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ என்று பாடினார்கள். நியாயாதிபதி 5:12 வாசிக்கிறோம். நாம் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணும்போது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் கர்த்தரை துதிக்கும் போது அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும் பிரியமானவர்களே. கர்த்தரை பாடி துதிப்பதற்கு அநேக காரணங்கள் உண்டு. அவர் நம்மை சிருஷ்டித்தவர் அல்லவா? உளையான பாவ சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார் இல்லையா பிரியமானவர்களே? தம்முடைய இரத்தத்தை எல்லாம் நம்ம மேலே ஊற்றி பாவ மன்னிப்பை தந்தவர் அல்லவா? ரட்சிப்பின் சந்தோஷத்தை நமக்கு இலவசமாய் தந்தாரே, அபிஷேகத்தை தந்தாரே பிரியமானவர்களே, நித்திய ஜீவனையும் தந்தாரே, சமாதானம் சந்தோஷத்தை நமக்காக தந்தாரே. பொல்லாத மனிதர்கள் மத்தியிலே நாம் நமக்கு உலக பிரகாரமான மக்கள் மத்தியிலும் கூட நமக்கு எதிராக வந்த மக்களுக்கு மத்தியிலே யுத்தத்திலே ஜெயத்தை தந்தாரே நமக்கு. அப்படியானால் இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த தெபொராள் எவ்வளவாய் பாடி துதிக்கிறாங்க, ஒரு பெரிய யுத்தத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொள்றாங்க. அப்படியானால் சாத்தானின் கரத்திலிருந்து நம்மை மீட்டு நமக்கு நித்தியமான பேரின்பத்தை தந்தவரை நாம் துதிக்காமல் இருக்க முடியுமா பிரியமானவர்களே? அப்படியானால் முழு இருதயத்தோடு நாம் பாடி துதிப்போம். பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்வதை நாம் பார்க்க முடியும். நாம் பாடி துதிக்கும் போது நமக்கு விரோதமாக எழும்புகிற அந்தகார வல்லமையுடைய ராஜ்யங்கள் அழிந்து போகும். எதிரிகளின் சூழ்ச்சிகள் முடங்கப்படும் பிரியமானவர்களே. சாத்தானின் கோட்டைகள் பாடி துதிக்கும் போது நொறுங்கி விழும் பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட இந்த தெபொராளை போல பாடி துதிக்க, தெபொராளை போல எழும்புவதற்கு, ஆண்டவருக்காக எழும்புவதற்கு நாம் தயக்கம் காட்டாதபடி நாமும் கூட கர்த்தரை பாடி துதிப்போமா? தெபொராளை போல நாமும் கூட ஒரு தீர்க்கதரிசியாக மாற முடியுமே. நம்முடைய தேசத்துக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நாம் மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்க முடியுமே பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நமக்கு முன்பதாக வைத்து நாம் ஓடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பெரிய அதிசயத்தை செய்து அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட தெபொராள் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசித்த வசனத்தின்படியாக ஏசப்பா இந்த நாட்களிலும் கூட அப்பா நாங்களும் அப்படியாக எங்கள் தேசத்திற்காக எழும்பும்படியான ஆண்டவரே ஒரு ஜெப ஆவியை ஆண்டவரே அந்த அபிஷேகத்தின் வல்லமையை அந்த ஆண்டவரே கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கூட நீங்க தர வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட ஒரு தெபொராளை போல ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே எழும்பக்கூடிய மனிதர்களை நீர் எழுப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்படிப்பட்ட ஒரு தாகத்தையும் வாஞ்சையும் நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக எதிரிகளின் சூழ்ச்சிகளை நாங்கள் ஆண்டவரை முறியடிக்கக்கூடிய உம்முடைய வல்லமையை நாங்கள் தரித்து கொண்ட ஒரு ஆண்டவரே மக்களாக நாங்கள் காணப்பட ஏசப்பா எங்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்மை பாடி துதிக்க மறவாதபடி ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதிகாலையிலே எழும்பி நாங்கள் உம்மை பாடி துதிக்க உம்முடைய வல்லமையை தரித்து கொள்ள ஏசப்பா எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க அப்படியே ஆசீர்வதிங்க. ஒரு தெபொராளை போல ஆண்டவரே அவர்களுக்குள்ளும் உம்முடைய வல்லமையை நீங்க ஊற்றி வரங்களை ஊற்றி நீங்க பயன்படுத்துங்க. தேசத்துக்காக எழும்பத்தக்கதான ஒரு சகோதரிகளாக சகோதரர்களாக ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோப்பா. நீங்க ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் காணப்பட ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட வாஞ்சையும் தாகத்தையும் கொடுத்து சத்துருவை எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. அப்படியாக நீங்க வாஞ்சிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க தந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.